நல்லா எல்லாரும் பிரிஞ்சு நில்லுங்க. தலைவர் ரோட்ல நல்லா தெரியுற மாதிரி எல்லாரும் நல்லா பிரிஞ்சு நில்லுங்க. நல்லா வீடியோ கேமரா நல்லா சூட்டா நல்லா சென்டர் கொண்டாங்க தலைவரை.
எல்லாரும் நின்னுங்க, காம்பினேஷன் அப்படியே நில்லுங்க. ரொம்ப ஷூட் பண்ணியா? நான் தான் விலகி எல்லாம் உங்களுக்கு கிளீன் ஆகணும். எல்லாத்தையும் நல்லா எடுத்துக்கப்பா. இதை எடுத்துட்டு அப்படியே பின்னாடி எடு. அப்படியே எல்லாரும் பின்னாடி அப்படியே கவுத்து மாப்பிள்ள சிவன் அப்படியே எல்லாத்தையும் அதையும் அப்படியே கவுத்து எல்லாம் சேர்ந்து மொத்தமா இருக்கும்ல.
மரியாதைக்குரிய திணையாவுடைய வழக்கறிஞர் அவர்களையும், மரியாதைக்குரிய மாநில செயலாளர் அவர்களையும், மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் அவர்களையும், மரியாதைக்குரிய மாநில துணைத் தலைவர் கும்பேத்தியார் அவர்களை விழா மேடை அழைக்கின்றோம். மரியாதைக்குரிய மாநில செயலாளர் புனிகவேல் மாறன் மாமா அவர்களையும், மாநில துணைத் தலைவர் பொன்பேத்தி சுந்தரவாண்டி நம்பலம் அவர்களையும், மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய சிங்கவனம் ஐயா அவர்களையும், மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் திரையாவுடைய வழக்கறிஞர் ஆர் கே அவர்களையும் விழா மேடை கிழக்கின்றோம். வரட்டும் வரட்டும். சிறப்போடு இங்கு வருகை கொண்டிருக்கிற அறந்தாங்கி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நெற்குப்பம் மூத்தவர் மரியாதைக்குரிய பெரிய மாமா ரத்ன சபாபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நெற்குப்பம் மூத்தவர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அருமை மாமா ரத்ன சபாபதி மாமா அவர்களுக்கு மரியாதைக்குரிய காளைகள் வளர்ப்போர் ஒருங்கிணைந்த நலச்சங்கத்தின் சார்பாக கள்ளர் சமுதாயத்தினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய சரவணன் எல் எல் பி அவர்களுக்கு தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் ஒருங்கிணைந்த நலச்சங்கத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. மணி ஆயிடுச்சு.
பெரிய மாடு சீட்டு குழுக்கள் பதிவு செய்திருக்கிற ஏழு வண்டி உரிமையாளர் வாங்க. சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரதன்யாசிரி இருக்கீங்களா? இருக்கிறிய. விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கறிக்கடை member Mariswaran S K R K G F brothers Selvanendal A N R Sundararajan சேர்வைகாரன் நினைவாக இருக்கிறிய. மாவடி கோட்டை பி எல் சந்திரன் சேர்வை இருக்கிறிய. சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்
தம்பால இங்க நின்னா இப்ப
சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் இருக்கிறாங்க. மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K T Guna.
முதல்ல சிங்கவனத்தை சொல்லு.
Madurai மாவட்டம் ஏழாவதாக பதிவு செய்திருக்கிற புதுக்கோட்டை மாவட்டம் சிங்கவனம் ஐயா அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் இருக்கிறீங்களா? ரைட், எடுங்க. சிவகங்கை மாவட்டம் நாட்டுச்சே
கலெக்டருங்கடா,
நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரதன்யாசிரி சீட் எடுக்கணும்.
நீங்க வாங்க, எடுங்க. நமக்கு நாட்டுச்சேரிக்கு எடுக்கிறியா?
அவங்க
ஆ எடுங்க எடுங்க. யார் எடுக்கிறது? நீங்க எடுக்கிறியா? ஐயா எடுக்கிறாரா? எடுங்க நமக்குன்னு. ஐயா எடுக்க சொல்லியா?
எடுங்க எடுங்க.
யாராச்சும் ஒரு ஆள் டக்குன்னு எடுங்க. நம்பர் ஆறு
நம்பர் ஆறு விருதுநகர் கறிக்கடை member Mariswaran S K R K G F brothers Selvanendal A N R Sundararajan சேர்வைகாரன் நினைவாக.
நம்பர் ரெண்டு சீட்டை கொடுத்துருங்க மாட்டுக்கிட்ட.
நம்பர் ரெண்டு சீட்டை வாங்கிக்கங்க. மாவடி கோட்டை பி எல் சந்திரன் சேர்வை
மாவடி கோட்டை மாமா தானே?
அங்க அங்க.
மாவடி கோட்டை ஏழு,
நம்பர் ஏழு சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்.
தலைவருக்கு நாலு.
நம்பர் நான்கு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
மதுரை மாவட்டம் மறுபடியும் கூப்பிடு. ஒன்று
நம்பர் ஒன்னு K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K T Guna.
ரெண்டு எடுங்க நம்பி.
எடுங்க. நம்பர் மூணு சிங்கவனம் ஐயா அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்கள். நம்பர் ஐந்து ஏழு வண்டி உரிமையாளர்கள் மாட்டை பூட்டுங்க.
நான் வந்துடுறேன் மாமா, நான் வந்துடுறேன். மாட்டை விட்டுட்டு வந்து எடுங்க. நான் இங்கே தான் இருப்பேன்.
அது சீட்டு பதிகிறவங்க பெரிய மாடு போன உடனே நான் மேடைக்கு வந்துடுவேன். சீட்டு பதிகிறவங்க மேடைக்கு வாங்க. இப்ப பந்தய மாடு பூட்ட போறோம்.
சீட்டெடுத்த ஏழு மாட்டின் உரிமையாளர்களும் மாட்டை கொண்டாந்து போட்டுங்க.